தலைவர் அவர்களே, கை தூக்கி கை தூக்கி கையே வலிக்குது பேரவைத் தலைவர்.
இல்லை, அதெல்லாம் இப்படியெல்லாம் பேசக்கூடாது ரவி, உட்காருங்க.
இல்லை ஓ.
நீங்க கே பி அன்பழகன் உட்காருங்க. கை சோமான பிறகு நான் சொல்ல கூப்பிடுதேன். கை சோமா விட்டு கே பி அன்பழகன் கேள்வி கேட்கலாம், அடுத்த கேள்விக்கு போயிருவேன். உட்காருங்க. நான் அடுத்த நான் கை சோமா விட்டு முதல்ல நீங்க கே பி அன்பழகன் கேள்வி கேட்கலாம், வேற ஆளுக்கு சொல்லணுமா? நான் அவை முன்னவர்.
பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள் கேள்வி நேரத்திலே துணை கேள்வி கேட்பதில் தவறு இல்லை. அதுக்காக தான் கேள்வி நேரம் வச்சிருக்கோம். ஆனால் சில நேரங்களில் நீங்கள் எப்படி கொடுப்பீர்கள் என்று எனக்கு தெரியும். ஆங்காங்கே இருக்க எந்த எந்த ஒரு இந்த கட்சிக்கு தர கேள்வி வருது. அதனால் மாண்புமிகு எதிர்கட்சியில் இருக்கிற நண்பர்கள் அதிகமாக கொடுக்கணும்னு நானே கூட சொல்லியிருக்கேன், அதிகமாக கேள்வி கொடுங்க. ஆனால் அதற்காக ஒவ்வொருவரும் உங்களை எழுந்து நின்று உங்களை நையாண்டி செய்வது இந்த மரபல்ல. இது சாதாரணமாக இருக்கலாம் நீங்கள், ஆனால் உட்கார்ந்திருக்கிற இடம் மாண்பை காக்கின்ற இடம். எனவே அருள் கூர்ந்து நையாண்டி செய்யக்கூடாது என்றால் கேள்வி கேட்கலாம்.
இல்லை, அதே மாண்புமிகு உறுப்பினருக்கு மூணு துணை கேள்வி கொடுத்துருக்கிறேன். மூணு மெயின் கேள்வி கொடுத்து அதுல ஆறு கேள்வி கேட்டிருக்காங்க. மொத்தம் ஒன்பது கேள்வி கேட்டிருக்காங்க. உங்க கட்சியிலே கே ஏ பாண்டியன் ஒரே ஒரு கேள்வி இதுவரை கேட்கல. இன்னைக்கு தான் ஒரு துணை கேள்வி கொடுத்துருக்கேன். அதுக்கே அருண்மொழி தேவன் வந்துட்டு எனக்கு ஏன் தரல, இப்படி பத்து பேர் வந்து ரெக்கமெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அது ஏன் உரிமை, நான் யாருக்கு கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். எல்லோருக்கும் எல்லாம் கொடுக்கணுங்கிறது அந்த ஆட்சி. அதை தான் சபாநாயகரும் கடைபிடிச்சி எல்லோருக்கும் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்க. மாண்புமிகு உறுப்பினர் கே பி அன்பழகன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பாலக்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஜிட்டாண்டள்ளி, மகேந்திரமங்கலம், பிக்கநல்லி, ஜக்கசமுத்திரம் ஆகிய நான்கு ஊராட்சிகளுக்கு உட்பட்ட பகுதி மலைப்பகுதியாகவும் வனப்பகுதியாகவும் இருக்கிறது. அந்த பகுதியானது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ராயகோட்டை உதவி பொறியாளர் அலுவலகத்திலும், அதே போல கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள குட்டிகானூர் உதவி பொறியாளர் அலுவலகத்திலும் சேர்ந்த பகுதிகளாக இணைக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு அதை ஒட்டுமொத்தமாக ஜக்கசமுத்திரம் பகுதிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. ஜக்கசமுத்திரம் அலுவலகத்திலே இன்றைக்கு முன்னூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட மின்மாற்றிகளும், அதே போல மின் இணைப்புகள் இருபத்தைந்தாயிரத்துக்கு மேற்பட்ட மின் இணைப்புகளும் இருக்கிறது. ஆகவே அதே பகுதி மலைப்பகுதியும் வனப்பகுதியும் சார்ந்த மக்கள் பயனடைவதற்கு வகையிலே ஜிட்டாண்டள்ளியை மையமாக கொண்டு ஒரு உதவி பொறியாளர் அலுவலகம் புதிதாக துவக்க மாண்புமிகு அமைச்சர் முன்வருவாரா என்று கேட்டுக்கொண்டு, அதே நேரத்தில் அதே போல பாலக்கோடு கிராம பகுதியில் இருக்கின்ற அலுவலகம் வெள்ளிச்சந்தையிலிருந்து இருபது கிலோமீட்டருக்கு மேலாக இருக்கிறது. அந்த வெள்ளிச்சந்தை சுற்றி இருக்கிற பகுதிகளை எல்லாம் அதில் சேர்த்திருக்கிறார்கள். ஆகவே அதையும் வெள்ளிச்சந்தை மையமாக கொண்டு அதிலும் மின்மாற்றிகளும் மின் இணைப்புகளும் கூடுதலாக இருக்கிறது. ஆகவே வெள்ளிச்சந்தை மையமாக கொண்டு ஒரு அலுவலகமும், அதே போல காரிமங்கலத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதி, சுற்று வட்டாரங்கள் இருக்கின்ற பகுதியெல்லாம் மாட்லாம்பட்டியில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஆக மாட்லாம்பட்டியிலிருந்து கொஞ்சம் பிரித்தும் காரிமங்கலத்திலிருந்து கொஞ்சம் பிரித்தும் கரகோடலியை மையமாக கொண்டு ஒரு உதவி பொறியாளர் அலுவலகமும், ஆக இந்த மூன்று அலுவலகங்களை கொடுப்பதற்கு மாண்புமிகு அமைச்சர் முன் வருவாரா என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மலைப்பகுதிகளில் அரசு சிறப்பு கவனம் செலுத்தி சீரான மின் விநியோகத்திற்கான உரிய நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. மாண்புமிகு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்ற அந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய மின்மாற்றிகளுடைய எண்ணிக்கையை கவனத்திலே கொண்டு துறையினுடைய அதிகாரிகளிடத்திலே எடுத்து சொல்லி மூன்று புதிய அலுவலகங்களை கேட்டிருக்கின்றார். இந்த ஆண்டு மூன்று அலுவலகங்கள் முடியாவிட்டாலும் கூட முன்னுரிமை கொடுத்து முதல் கட்டமாக ஒன்று அல்லது இரண்டு இந்த ஆண்டு எடுத்துக்கொள்வதற்கு அரசு நடவடிக்கை எடுக்கும். மீதம் இருக்கக்கூடிய அந்த இரண்டு பகுதியிலும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அங்கே கூடிய மின் இணைப்புகளுடைய எண்ணிக்கை, மின்மாற்றிகளுடைய எண்ணிக்கையை கவனத்திலே கொண்டு குறைந்தபட்சம் நூற்றி நாற்பது மின்மாற்றிகள் இருந்தால் புதிய அலுவலகம் தொடங்குவதற்கான அரசு கருத்துரு இருக்கிறது. எனவே அதை முன்னுரிமை கொடுத்து அரசு பரிசீலிக்கும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அன்பழகன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கும்பகோணம் தொகுதிக்கு இதுவரையிலும் விவசாயிகளுக்கு ஒரு ஐநூறு விவசாயிகளுக்கு பம்பு செட்டு இலவசமாக வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் நன்றி சொல்கிறேன். அங்கே இருக்கிற ஒரு இருபது ஊராட்சிகள் சோழபுரம், நீலத்தநல்லூர், திருநல்லூர், அத்தியூர், அகரத்தூர், உத்தமதானி, குருகூர், களம்பரம், கோவிலாச்சேரி, கள்ளப்புலியூர் போன்ற பல்வேறு ஊராட்சிகளுக்கு குறைந்த மின்னழுத்தம் இருக்கிற காரணத்தினால் ஒரு துணை மின் நிலையம் வேண்டும் என்று கேட்டிருந்தோம். மாண்புமிகு அமைச்சருடைய அவருடைய அவருடைய துறைக்கு வந்திருக்கிறது. அது மாவட்ட ஆட்சியருடைய கருத்துரு கேட்டிருக்கிறார்கள். அங்கே உத்தமதானியில் இடம் இருக்கிற காரணத்தினால் அந்த இடத்தினை தேர்வு செய்து எண்டோஃபார்ம் வழங்கி இந்த கூட்டத்தொடரிலே அனுமதி வழங்குவார் என்பதை தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள் ஏற்கனவே இது குறித்து வேண்டும் என்று கோரிக்கையை வைத்திருக்கின்றார். இந்த ஆண்டு புதிதாக தேவைப்படுகின்றீர்கள் துறையின் சார்பாக கருத்துருக்கள் பெறப்பட்டு அதிக இடத்திலே அதற்கான பணிகளை முன்னெடுத்திருக்கின்றோம். மாண்புமிகு உறுப்பினர் சுட்டிக்காட்டியிருக்கின்ற அந்த துணை மின் நிலையம் அரசுக்கு துறைக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றன. துறையினுடைய கருத்துரு வரப்பெற்ற பிறகு முன்னுரிமை அடிப்படையில் அரசு பரிசீலிக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் தாரகை கத்பர்ட்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விளவங்கோடு தொகுதியில் கிறிஸ்தவர்களின் புண்ணிய ஸ்தலமான குருசுமலை உள்ளது. இங்கு கிறிஸ்தவர்கள் தவக்காலத்தில் நோன்பு இருந்து லட்சக்கணக்கான மக்கள் கேரளாவில் இருந்தும் தமிழ்நாட்டில் இருந்தும் வருவார்கள். இந்த குருசுமலையின் அடிவாரம் கேரளாவிலும் குருசு இருக்கக்கூடிய இடம் மேல் பகுதி தமிழ்நாட்டிலும் உள்ளது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பகுதியில் மின் இணைப்பு இல்லாமல் இருப்பது கேரளாவில் இருக்குது. மேல் பகுதியில் மின் இணைப்பு தர இயலுமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வழியாக அரசிடம் கோரிக்கை வைக்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்ற பகுதியில் எங்களுடைய துறையினுடைய அலுவலர்களை இரண்டு ஒரு தினங்களில் அனுப்பி ஆய்வுகள் மேற்கொள்ள சொல்லி உங்களிடத்திலும் நேரடியாக வந்து சந்திக்க சொல்கின்றோம். அந்த பகுதியிலே சுட்டிக்காட்டி
ஒன்றும் இல்லை, நல்லா ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, இல்லை உட்காருங்க. மாண்புமிகு அமைச்சர்.
மின்வாரியத்தினுடைய அலுவலர்களை நேரில் சென்று ஆய்வுகளை செய்து மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரிலும் சந்தித்து அது குறித்து விரைவாக நடவடிக்கை எடுப்பதற்கு துறை அரசு நடவடிக்கை எடுக்கும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்தார்.
மாண்புமிகு உறுப்பினர் மரகதம் குமரவேல்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது மதுராந்தகம் தொகுதியில் மதுராந்தகம் நகராட்சி சூரக்கோட்டை பகுதியில் ரெண்ட கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நிறுவப்பட்ட துணை மின் நிலையம் மூலம் நூற்றி பத்து கிலோவாட் மின்சாரம் கிடைத்தும் அரசு அலுவலகம் உள்ளது. அதிகமான மக்கள் தொகையும் பெருகிக் கொண்டிருப்பதனால் இப்பகுதியில் மின்சாரம் அளவு போதுமானதாக இல்லை. எனவே சிலாவட்டம் ஊராட்சியில் அமைந்துள்ள நேரடி கொள்முதல் நிலையம் அருகில் உள்ள புலன் எண் முன்னூற்றி அறுபத்தி ஒன்றில் முப்பத்தி மூணு கிலோவாட் கொண்ட புதிய துணை மின் நிலையம் அமைக்க அரசு முன்வருமா என்று தங்கள் வாயிலாக அறிய விரும்புகின்றேன்.
பேரவையின் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, tamilnadu முழுவதும் சீரான மின் விநியோகத்திற்காக ஏற்கனவே முன்னூற்றி தொண்ணூற்றி மூணு துணை மின்நிலையங்களை அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு நூற்றி பதினாறு துணை மின்நிலையங்களுடைய பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. அறுபத்தி நாலு துணை மின்நிலையங்களுடைய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக அனைத்து மாவட்டங்களிலும் குறிப்பாக இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் தேவையான துணை மின்நிலையங்கள் துறையின் சார்பாக பெறப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன. மாண்புமிகு உறுப்பினர் சுட்டி காட்டியிருக்கின்ற அந்த பகுதியிலும் தேவையை கூடுதலாக ஏற்பட்டிருக்கின்ற மின்புலத்தை கவனத்திலே கொண்டு அரசு பரிசீலிக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் மகாராஜன்.
பேரவைத் தலைவர் அவர்களே, ஆண்டிப்பட்டி தொகுதியைச் சேர்ந்த கடமலை மயிலை ஒன்றியத்தைச் சேர்ந்த கடமலை குன்றிலிருந்து வாலிப்பாறை வரைக்கும் நாற்பத்தஞ்சு கிலோமீட்ரு மின்மலையம் போய் கொண்டிருக்கிறது. அந்த மக்கள் அங்கே ஏறக்குறைய ஒரு பதினெட்டு பதினாறு பஞ்சாயத்து மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மழை காலங்களிலும் காற்றடிச்சால் கரண்டு கட்டாகி போகிறது. அதனால் இன்றைக்கி அந்த வாலிப்பாறை பக்கத்தில் அதுக்கு தகுந்த துணை மின் நிலையம் அமைக்க இடங்கள்லாம் செலெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். அதிகாரிகள்லாம் வந்து அந்த இடத்த பார்த்துருக்காங்க. அந்த இடத்த சீர் செஞ்சு அங்கே ஒரு துணை மின் நிலையம் அமைச்சாத்தேன் அந்த மக்களுக்கு வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். கரண்ட்டு கட்டாகி போச்சுன்னா ரெண்டு நாள் மூணு நாள் ஆகி போகுது. இன்னும் அந்த ஆறு ஏழு பஞ்சாயத்து மக்களும் அந்த சீமெண்ணெய் இதை வச்சுத்தான் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. அமைச்சர் அவர்கள் முன்னுரிமை கொடுத்து அங்கே ஒரு துணை மின் நிலையம் அமைச்சு கொடுத்தால் அந்த ம மக்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்டு அமைச்சர் வாயிலாக கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர், ஏற்கனவே ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர்கள் இது குறித்து என்னிடம் கடிதம் வழங்கி அது துறைக்கு அனுப்பப்பட்டு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு இப்போ துறையினுடைய பரிசீலனை உள்ளது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
விநாயகன் இருநூற்றி ஐம்பத்தி ஆறு. மாண்புமிகு உறுப்பினர் ஜெ முகமது ஷானவாஸ். மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாகப்பட்டினம் தொகுதி திருமருகல் ஒன்றியம் திருக்கண்ணபுரம் கூடுதல் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கடந்த நிதியாண்டில் பதினைந்தாம் நிதிக்குழுவில் ரூபாய் ஒரு கோடி இருபது லட்சம் மதிப்பில் ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பில் ஒரு கட்டிடம் கட்டுவதற்குரிய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை தங்களின் மேலான கவன தங்களின் மூலம் மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்து.
மாண்புமிகு உறுப்பினர் ஷானவாஸ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திராவிட மாடல் அரசுக்கு முதலில் நன்றி கூற விரும்புகிறேன். நாகப்பட்டினத்தினுடைய பின்தங்கிய நிலையை கருத்தில் கொண்டு அங்கே தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்துகிற வகையில் ஒரு தகவல் தொழில்நுட்ப பூங்காவை அமைக்க வேண்டும் என்று தொழில்துறை அமைச்சர் அவர்கள் அமைச்சராக பொறுப்பேற்ற போது கோரிக்கை வைத்தேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நாகப்பட்டினம் வந்தபோதும் கோரிக்கை வைத்தேன். சட்டமன்ற பேரவையிலும் வலியுறுத்தினேன். மூன்று நாட்களுக்கு முன்னால் பேரவை வளாகத்தில் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் தொழில்துறை அமைச்சர் அவர்களும் சேர்ந்து போய் முதலமைச்சர் அவர்களிடம் வேண்டி கேட்டுக்கொண்டோம். அதன் அடிப்படையில் நேற்று தொழில்துறை மானிய கோரிக்கையின் போது மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்கள் நாகப்பட்டினத்தில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்கப்படும் என்கிற அறிவிப்பை தந்திருக்கிறார்கள். அதற்காக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாகப்பட்டினம் தேமங்கலம் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கும் திருமருகல் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கும் புதிய கட்டிடம் தேவைப்படுகிறது. அந்த கட்டிடங்கள் கட்டப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருமருகல் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு தான் ஒரு கோடி இருபது லட்சம் மதிப்பீட்டில் கட்டிடங்கள் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு மன்ற உறுப்பினர் கேட்டிருக்கிற தேமங்கலம் கூடுதல் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கும் கூடுதல் கட்டிடங்கள் தேவைப்படின் ஆராய்ந்து அறிந்து நிதி நிலைமைக்கேற்ப இந்த ஆண்டே கட்டித் தருவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதை தங்களின் மூலம் மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண் மாண்புமிகு உறுப்பினர் ஷானவாஸ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாகூர் ஆண்டவர் அரசு மருத்துவமனையினுடைய கட்டிடங்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பழுதடைந்து இருந்த நிலையில் அதை இடித்துவிட்டு புதிய கட்டிடம் கட்ட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தோம். அதை ஏற்று ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் புதிய கட்டிடப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இப்போது அங்கு கூடுதலாக அறுவை சிகிச்சை அரங்கு மற்றும் உபகரணங்கள் வாங்குவதற்காக, அந்த அரங்கை அமைப்பதற்காக நிதி வேண்டும் என்று சொல்லி அதற்கான கருத்துரு அனுப்பப்பட்டுள்ளது. அந்த நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த பணிகளும் நடைபெறுமா என்பதை அறிய விரும்புகிறேன்.
அதெல்லாம் பிஜேபியில் கேட்க.
மேலும் நாகப்பட்டினம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மகப்பேறு மற்றும் மயக்கவியல் துறை மருத்துவர்கள் பற்றாக்குறை இருக்கிறது. அதுவும் நிறைவேற்றப்படுமா என்பதை கேட்டுக்கொள்கிறேன். நாகப்பட்டினம் நகரத்திலிருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அந்த அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு போதிய பேருந்து வசதிகள் இல்லை என்று மக்கள் குறைபடுகிறார்கள். அந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்படுமா என்று தங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாகூர் அரசு மருத்துவமனையை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய வழிகாட்டுதலோடு ரூபாய் ஐந்து கோடி மதிப்பில் ஒரு புதிய கட்டிடம் கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது அறுவை அரங்கு கட்டிடம் ஒப்புதல் பெறும் நிலையில் ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீடுகள் தயாரிக்கப்பட்டு அந்த பணியும் நடைபெறவிருக்கிறது. தற்போதும் கூட நகர் நாகூர் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடம் ஒன்று ஒரு கோடியே இருபது லட்சம் மதிப்பில் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு ச சட்டமன்ற உறுப்பினர் தெரிவித்திருப்பதைப் போல நாகப்பட்டினம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் M R P versus நான் சர்வீஸ் பிஜிஎஸ் தொடர்பான வழக்கு நேற்று தள்ளுபடி செய்யப்பட்டுவிட்டது. நான் சர்வீஸ் பிஜி கவுன்சிலிங் மூலம் காலி பணியிடங்கள் விரைந்து நிரப்பப்படும் என்பதை தங்களின் வாயிலாக மாண்புமிகு மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அம்பேத்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வந்தவாசி ஒன்றியம் பாதூர் கிராமம் ஐயாயிரம் மக்கள் தொகை கொண்ட மிகப்பெரிய வருவாய் கிராமம். அந்த பாதூர் கிராம மக்கள் சிகிச்சை பெற வேண்டுமென்றால் அங்கிருந்து கோவலை கிராமத்திற்கு சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோவலை கிராமத்தில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு சென்று சிகிச்சை பெறக்கூடிய நிலைமை உள்ளது. எனவே வந்தவாசி பாதூர் கிராமத்தை சுற்றி உள்ள வந்தவாசி, எழப்பாக்கம், காவனியாத்தூர் மற்றும் அம்மனம்பாக்கம், வெளியம்பாக்கம் உள்ள சுற்றி உள்ள கிராமங்கள் பயன்பெற்ற வகையில் பாதூர் கிராமத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் அமைப்பாரா என்பதை கேட்டுக்கொண்டு, பெரணம்புல்லூர் ஒன்றியம் மடம் கிராமத்தில் ஆரம்ப துணை சுகாதார நிலையம் உள்ளது.
மிகவும் பழுதடைந்துள்ள காரணத்தினால் அங்கு ஒரு புதிய கட்டிடமும் தெள்ளாறு ஆரம்ப சுகாதார நிலையம் கூடுதல் கட்டிடம் வழங்குவாரா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவரை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, tamilnadu முழுவதிலும் துணை சுகாதார நிலையங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் ஏறத்தாழ நாலாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் வாடகை கட்டிடங்களிலும் வாடகை இல்லாத கட்டிடங்களிலும் பழுதடைந்த நிலையிலுமாக இருக்கிறது. நிதி ஆதாரத்திற்கு ஏற்ப ஒவ்வொரு ஆண்டும் புதிய கட்டிடங்கள் கட்டும் பணிகளை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் அவருடைய சட்டமன்ற தொகுதியில் எந்தெந்த கட்டிடங்கள் கட்டப்பட வேண்டும் என்பதை ஆராய்ந்தறிந்து அதற்கேற்ற வகையில் கட்டித்தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் புதிய ஆரம்ப சுகாதார நிலையம் கேட்டிருக்கிறார். ஏற்கனவே நான் சொன்னதுதான், ஒன்றிய அமைச்சரிடத்தில் கேட்கப்பட்டிருக்கிறது. அனுமதி கிடைக்கும் பட்சத்தில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை பெற்று விதிமுறைகளுக்கு ஏற்ப மக்கள் தொகைகளின் அடிப்படையிலும் அந்தந்த ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கிற அந்த இடைவெளிக்கு ஏற்பவும் அமைத்து தருவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதை தங்களின் வாயிலாக மாண்புமிகு மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் நாகை மாலி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது கீழ்வேளூர் தொகுதியில் உள்ள வட்டார தலைமை மருத்துவமனை, அதேபோல திருக்குவளையில் உள்ள வட்டார தலைமை மருத்துவமனை இவைகளுக்கு போதுமான மருத்துவர்கள், செவிலியர்களை நியமிக்க மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆவண செய்வாரா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த பிஜி மரு முதுநிலை மருத்துவர்களை பொறுத்தவரை அவர்கள் நியமிப்பதில் கடந்த ஓரிரு மாத காலமாக சற்று சட்ட சிக்கல் இருந்தது. அது நேற்றைக்கு முடிவு வந்திருக்கின்ற காரணத்தினால் நிச்சயம் வட்டார மருத்துவமனைகளை பொறுத்தவரை பிஜி கவுன்சிலிங் மூலம் காலி பணியிடங்கள் நிரப்பும் பணி விரைந்து நடைபெறவிருக்கிறது என்பதை தங்களின் வாயிலாக மாண்புமிகு மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் தளவாய் சுந்தரம் இருக்கையில் இல்லை. மாண்புமிகு உறுப்பினர் சி சரஸ்வதி. சரஸ்வதி பேசுங்கம்மா.
மாண்புமிகு
சரஸ்வதி அம்மா பேசுங்க. உங்களுக்கு வேண்டாம்னா அடுத்த ஆளு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி தொகுதி மொடக்குறிச்சியில் அரசு மேம்படுத்தப்பட்ட சுகாதார நிலையம் அமைந்துள்ளது. இந்த அரசு மேம்படுத்தப்பட்ட சுகாதார நிலையத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு திரு சுப்பராய கவுண்டர் அவர்கள் சுமார் இரண்டு புள்ளி ஏழு ஏக்கர் நிலம் வழங்கப்பட்டு உபயோகப்படுத்தப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது சுப்பராய கவுண்டர் அவர்களின் வாரிசாளர்கள் மூலம் நிலம் தொடர்பான வழக்கு தொடரப்பட்டு உயர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் மொத்தம் இரண்டு புள்ளி ஜீரோ செவன் ஏக்கர் நிலத்தில் ஜீரோ த்ரீ எயிட் ஏக்கர்ஸ் நிலம் அவர்களுக்கு தீர்ப்பாகியுள்ளது. எனவே அரசு விரைந்து மீதமுள்ள ஒன்று புள்ளி ஆறு ஆறு ஏக்கர் நிலத்தை கிரயம் செய்து சுகாதார நிலையத்தை மேம்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
மக்கள் நல்வாழ்வுத்துறையின் மூலம் இரண்டு வருடங்களுக்கு முன்பு மொடக்குறிச்சி சுகாதார நிலையத்தின் மேம்படுத்தும் பணிகள் செய்வதற்கு ரூபாய் ஒன்று புள்ளி ஆறு ரெண்டு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டும் வழக்கு வழக்கு இருந்த நிலையில் அந்த நிதி பயன்படுத்த முடியவில்லை. எனவே தற்பொழுது வழக்கு முடிவுற்ற நிலையில் அந்த நிதியை ஒதுக்கீடு செய்து மருத்துவமனையை மேம்படுத்த தேவையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று தங்கள் வாயிலாக அரசை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் சம்பந்தமான நிலம் சம்பந்தமான வழக்கு ஒன்று அரசுக்கு சாதகமான தீர்ப்பு வந்திருக்கிற நிலையில் ஏற்கனவே ஒதுக்கீடு செய்யப்பட்ட அந்த தொகையை அந்த ஏற்கனவே நமக்கு வந்திருக்கிற அந்த நிலத்தில் கூடுதலாக கட்டிடம் கட்டுவதற்குரிய நடவடிக்கைகள் விரைந்து மேற்கொள்ளப்படும் என்பதை தங்களின் வாயிலாக மாண்புமிகு மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு. மாண்புமிகு உறுப்பினர் இ ராஜா, மாண்புமிகு இந்து சமய மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சங்கர் நாராயணன் திருக்கோயிலுக்கு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஏற்கனவே பத்து கடைகள் கட்டப்பட்டு பக்தர்கள் பயன்பாட்டிற்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. கூடுதலாக சுமார் எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் கூடுதலாக ஒரு பத்து கடைகள் கட்டப்பட்டு வருகின்றன. அவை கிட்டத்தட்ட எழுபது சதவீத பணிகள் நிறைவுற்றிருக்கின்றன. இன்னும் மேலும் பக்தர்களுடைய தேவைக்கு கடைகள் தேவைப்படுவதை அறிந்து சுமார் ஒரு கோடியே பன்னெண்டு லட்சம் ரூபாய் செலவில் கூடுதலாக பதினாலு கடைகள் கட்டப்பட இருக்கின்றன. இந்த பணிகள் அனைத்தும் இந்த ஆண்டு இறுதிக்குள் முடிவுறுகின்ற போது அங்கே தேவைப்படுகின்ற பூஜை பொருட்கள் மற்ற பொருட்கள் வாங்குவதற்குண்டான கடைகள் நிறைவாகும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர்.